ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் தம்பிப்பட்டி ஆறுமுக கோணா நினைவாக பாலா பிரதர்ஸ் நாடு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கி ஊர்வம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி சோனையூர் துணையோடு எஸ்பிஜி இணைந்த செல்வங்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்கம் இருந்து ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மாட்டுக்கு சந்தனம் வச்சிருக்காங்க, குங்குமம் வச்சிருக்கிறாங்க.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க.
இந்த மாடு புடிகாரர் வந்து திருமுக்காணிப்பட்டி அவர் தான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாப்ல. ஆனா இங்க இளைஞர்கள் எல்லாம் அந்த மாட்டுக்கு குங்குமம் வச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் இப்ப போட்டி. அஞ்சு அறிவு உள்ளது இல்ல, ரெண்டு பேருமே ஆறு அறிவு உள்ளது மாதிரி. அந்த மாடு ஆறு அறிவு இருக்கு, உங்களுக்கும் ஆறு அறிவு இருக்கு. ஆத்மா கார்த்தியா சொல்லு,
ஹலோ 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 சீட்டி அடியுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஆத்மா கார்த்தி.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
வாரி வாரி அழைக்கும் காளையா,
அந்த மண்ணெடுத்து கைதுவைக்கும் ஒன்பது கைகளா, வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசையா, தென்பல புயலும் உன் வீரியத்தில் எரியா, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு முன்னை பின்தொடரா, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு வரல, மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி ஒயிலில் உன் பாதத்தால் பொருது கிளப்பி.
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஊர்குளத்தான்பட்டி எம் சி சேகர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை.
மாட வாருதியா, சண்டைக்கு வாங்கடான்னு கூப்பிடுதியா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இரும்பு குதிரை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் எண்ணி படுகிறார். ஊர்குளத்தான்பட்டி முருகானந்தம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
ஒரு காலையா ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்கள ஐயா ரெண்டு வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
மறுகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் தம்பிப்பட்டி ஆறுமுக கோணா நினைவாக பாலா பிரதர்ஸ் டான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்ன மருது பாண்டியர் ஓங்கிறார். வடமஞ்சு விரட்டு என்றாலே தனக்குத்தானே ரசிகர் பட்டாளத்தை ஏற்படுத்திய திருமுக்காணிப்பட்டி சோனையின் துணையோடு எஸ்பிஜி இணைந்த செல்வங்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் வைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தூர கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊர்குளத்தான்பட்டி எம் சி சேகர் சார்பாக இருநூத்தி ஒன்று, ஊர்குளத்தான்பட்டி முருகானந்தம் சார்பாக முன்னூத்தி ஒன்று. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இரும்பு குதிரை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்மா கார்த்திக் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்தில் தலை சிறந்த காளைகள் பங்கு பெற்று விளையாடி கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழாவில்
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு
களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் தம்பிப்பட்டி ஆறுமுக கோணா நினைவாக பாலா பிரதர்ஸ் டான் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசுத்தோடு வென்று வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு திருமுக்காணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
தம்பி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
தம்பி பட்டியா திருமுக்காணி பட்டியா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெள்ள போவதியா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா,
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெள்ள போவதியா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
அதிக வேளையிலே மனமகிழும் ஆட்ட,
காலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாயவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பதான் வடமஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன்ன மருது வாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை மாவட்டம் திரு முக்காணிப்பட்டி சோனை துணையோடு
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு ஒளி ஒளி அமைத்து தெல்ல தெளிவாக ஒளியன் ஒளி அமைத்து கொடுத்த திருப்பத்தூர் மாநகர் ஐயனார் ஆடியோஸ் உரிமையாளர் அன்பு சகோதரர் கார்த்திக் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வடமஞ்ச விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மாக்கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் வாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை படபடக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நீங்கள் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ குரு சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலே சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, திரு முக்காணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசி என்னும் பாம்பை நாராக விளைத்து உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
காலை கழுத்திலே திணித்து ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது பறக்கும் காளையின் நாட்டமா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதைக்கு ஒன்பது கல்லூரி நண்பர்களா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
திருமுக்காணிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள், ஜோர கைதட்டுகள், வீரர்கள் உற்சாகப்படுத்துவார்.
உங்களது கரகோசி
வீரர்களின் ஊக்கம் மருந்தா
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, தம்பி வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
திருமுக்காணிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களா, கை தட்டுங்க, நாளை வரலாறு
ஒற்றை காளையா? சீட்டி அடியுங்கள். இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. மிக சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிறந்த காளைக்கும் வாழ்த்துக்கள். இருவர்களும் ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள். சிறப்பான ஆட்டம். காளையும் காளையர்களும் சிறந்த ஆட்டங்கள் நடந்து முடிந்த.